அனைவருக்கும் வணக்கம் முதலில் இந்த இணைய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து காரைக்கால் இஸ்லாமிய நண்பர்களுக்கும் பாராட்டுதலும் கூட்டுதலும் உருந்தாக்குகின்றேன் மிக அற்புதமான என்னுடைய வாழ்க்கையில் முதன் முதலாக இது போன்ற நிகழ்ச்சியை மேடம் அன்புக்கு மேடம் சொன்னது போல முதன் முதலாக இது ஒரு நிகழ்ச்சியை கலந்து கொள்கின்றேன் இன்று மகாலயா அமாவாசை இந்துக்களுக்கு மிக புனிதமான நாள் மத நல்லினத்துக்கு எடுத்துக்காட்டு பல இந்துக்களுக்கு வந்திருக்கின்றோம் உங்களுடைய இந்த பிரசங்கத்தை கேட்கின்றோம் கருத்துக்களை பரிமாறுக்கொண்டு வந்திருக்கின்றோம் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த அமைப்பு சேர்ந்த தலைவர் இருக்கும் மிக அறிவாற்றலுடன் அற்புதமான பதிலை தந்திருக்கின்ற நண்பர் அல்தாபி அவர்களுக்கும் பாராட்டு நன்றி என்னிடம் மூன்று கேள்விகள் இருக்கின்றன கேட்கலாமா இப்போ பொதுவாக நம்ம இந்தியர்கள் பல பேர் வந்து வெளிநாடுகளில் குறிப்பாக கல்ஃப் நாடுகளில் என் பையனோட ஒர்க் பண்ணுறான் பணிபுரிகின்றோம் சில வளைவுலா நாடுகளிலே ஹுரையர் சட்டம் இஸ்லாமிய ஹுரையர் சவுதி அரேபியா இருக்கின்றது சில இஸ்லாமிய நாடு கல்ஃப் நாடுகளில் குடியரசு நாடுகள் இருக்கின்றன குடியரசு ஆட்சி முறை தான் சிறப்பு என்பதை நாயகம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள் அவருடைய மகனார் அசன் உசைன் அவர் குடியரசு ஆட்சியை தான் நடத்தியிருக்கிறார்கள் அது வரலாற்றில் சொல்லப்பட்ட உண்மை நான் கேட்க விரும்போது இஸ்லாமிய கோட்பாடுகளின்படி ஒரே சட்டம் என்பது ஆட்சி முறைப்படுத்தப்பட வேண்டுமா அல்லது குடியாண்மை குடியரசு சட்டம் ஜனநாயக சட்டத்தின்படி ஆட்சி நடத்தப்பட வேண்டுமா இது முதல் கேள்வி பேரு ரவிக்குமார் நான் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் எக்ஸ் நேவி நான் துணை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் கோர்ட்ல அசிஸ்டண்டா ஒர்க் பண்றேன் அண்ணன் ரவிக்குமார் ஒரு நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க இஸ்லாமிய மார்க்கத்தின்படி ஆட்சி முறை என்பது படியிலான ஆட்சி முறை நிலை வேண்டுமா அல்லது ஜனநாயக முறைப்படி குடியரசு முறைப்படியான ஆட்சி முறை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஒரு ஆட்சி எவ்வாறு உருவாகிறது என்பதை வைத்து சொல்வதாக இருந்தால் பல்வேறு ஆட்சி முறை இருக்கிறது மன்னராட்சி இருக்கிறது ஜனநாயக ஆட்சி இருக்கிறது கேபிட்டலிஸ்ட் ஆட்சி இருக்கிறது கம்யூனிஸ்ட் ஆட்சி முறை இருக்கிறது நிறைய ஆட்சி முறைகள் இருந்தாலும் கூட இந்த ஆட்சி முறையில் எவ்வாறு அந்த ஆட்சி அமைகிறது என்பதில் இஸ்லாம் குறிக்கிடவே இல்லை ஒரு ஆட்சி எவ்வாறு வேண்டாமல் அமையட்டும் ராணுவ ஆட்சியாக கூட அமையட்டும் ஒரு அல்லது ஒரு பொலிட் பியூரோக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற கம்யூனிசம் முறையினால் கூட அந்த ஆட்சி அமையட்டும் அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஜனநாயக முறையில் கூட ஆட்சி அமையட்டும் ஆட்சி எப்படி வேண்டுமானாலும் அமையட்டும் அமைவதற்கு இஸ்லாம் குறிக்கிடவே இல்லை உங்களுடைய சூழல் உங்களுடைய வாழ்நிலை உங்கள் மக்களுடைய விருப்பங்கள் அந்த பகுதி மக்களுடைய தேவைகள் அவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு ஆட்சி முறை எப்படி வேண்டுமானாலும் அமையலாம் சர்வாதிகாரியாக கூட அமையலாம் அதை கூட இஸ்லாம் தடுக்கலை ஆனா அந்த ஆட்சி எவ்வாறு நிலைபெற வேண்டும் என்பதிலே தான் இஸ்லாம் கருத்து சொல்கிற இஸ்லாமத்தினுடைய வழிகாட்டுதல் முழுக்கவே ஆட்சியில எப்படி இருக்கணும் நீ ஆட்சியில போய் உட்கார்ந்துட்ட சர்வாதிகாரியே போய் உட்கார்ந்த ஆனா மக்களுக்கு நூறு சதவீத நன்மை செய்யறவனா நீ மாறிட்டா உன் சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அடிச்சு பை சில நேரங்களில் நமக்கே சில இடங்கள்ல தோணும் சில ஜனநாயக முறைகள்ல ஆங்காங்க நடக்கிற சில காரியங்களை பார்த்துட்டு எவனால ஒரு சர்வாதிகாரி வந்து உட்கார்ந்து இதையெல்லாம் காலி பண்ணா நல்லா இருக்கும் போல இருக்கு ஏன் தோணுதுன்னு கேட்டா ஜனநாயகத்தில் என்னப்பா பண்றது மக்கள் அவங்க தான் மன்னது அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது அதனால மக்கள் செய்யக்கூடிய சில அடாவடிகளை கூட ஆட்சியாளர்கள் சகித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் இதே சர்வாதிகாரி வந்து உட்கார்ந்தவனா அடிச்சு தூக்கி உள்ள போட்டுருவன் எல்லாம் கலஞ்சும் ஓடி பேரு உள்ள தூக்கி வைத்தோம்னா பத்து வருஷம் செய்யல எவனுக்கு காட்ட மாட்டேன் இப்ப அந்த சர்வாதிகாரியின் மீது இருக்கிற அந்த அச்சத்தால் அவனுக்கு கட்டுப்பட்டு மக்கள் வாழ்வார்கள் அவன் அந்த கட்டுப்பாட்டை எதுக்கு நிகழ்த்தணும்னு கேட்டா மக்கள் நலனுக்காக நிகழ்த்தணும் சர்வாதிகாரியாயிரு மக்கள் நன்மைக்கு செயல்படுத்துகிற சர்வாதிகாரியாயிரு திருட இருக்கிறான் திருடனுக்கு இறக்கம் காட்ட மாட்டேன்னு சர்வாதிகாரியாயிரு கொலகாரம் இருக்கிறான் கொலகாரனுக்கு இறக்கப்பட மாட்டேன் அப்படின்னு சர்வாதிகாரியாயிரு ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல பாருங்க ஜனநாயகம்ங்கிற பேர்ல கொலகாரன் கொள்ளக்காரன் திருட்டு பைய இந்த ஜனநாயகம் இறக்கம் காட்டுகிற ஏன் பொருளை திருடிட்டு போறாங்க உள்ள கொண்டு ரெண்டு வருஷம் ஜெயில வச்சு ஏன் வரிப்படத்தை அவங்க சாப்பாடு போட்டு கொடுக்கும் இதை விட கொடுமை வேறனா இருக்கும்

தமிழ்நாட்டு ஜெயில புலவில் ஜெயில் என்ன வருதுதான் வாரம் ஒரு நாள் சிக்கன் பீஸ் வேறேன் இப்போ சோத்து நல்லவே தெருவுல சோத்துக்கு இல்லாம திண்டாடிக்கிட்டு இருக்கான் என் பொருளை திருடுற திருட்டு போய உள்ளுக்குள்ளே சொவுசா சாயங்காலம் ஆறு இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் நிம்மதியா தூங்குறாங்க நமக்கு அந்த வாழ்க்கை கிடைச்சிருக்கா பன்னெண்டு மணி ஒரு மணி காலம் காத்தால் நாலு மணிக்கு அஞ்சு ஓடு ஓடு ஓடுன்னு ஓடுறோம் உழைக்கிற நம்ம வாழ்றாங்க நியாயமா வாழ்ற நம்ம திருடன் கோகம் கொள்ளக்கார பையெல்லாம் ஆறு ஆறு செல்லுக்குள்ளே கிடையாது லாக் பண்ணாங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் தூங்குங்க மணி அடிச்சா சோறு மாமியார் கிடைக்காதுங்க அதுக்கே பேர் அப்படி வச்சுட்டான் மாமியார் பேர் வேற வச்சுட்டான் அப்ப இஸ்ராத்துல இந்த காம்பரவை கிடையாது அடிச்சு நான் கொலகாரன் பிரச்சனை பண்ணிட்டான் கொல்லப்பட்டது என்னுடைய தாயோ தந்தையோ அண்ணனோ தம்பியோ என் பிள்ளையோ நான் தவிக்க தவிக்க பரிதமிச்சுக்கிட்டு இருக்கிறேன் தீர்மானிக்கிற இடத்துல யாரு இருக்கா தெரியுமா நாட்டினுடைய ஜனநாயகங்கிற பேர்ல குடியரசுத் தலைவர் தான் ரொம்ப பெரிய அதிகாரம் பிடிச்சவரு அதனால அவரு தூக்கில போட வேண்டாம்னு சொன்னா போட வேண்டாம் நான் அவருக்கு கருணமன போடுறேன் குளம் என்ன குடும்பத்தாரு போடுறாங்க அந்த மனு எடுத்துக்கிட்டு ஆமா உங்க குடும்பத்தார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க எனவே இவனை தூக்கு இருந்து ரத்து செய்கிறேன்னு எங்கேயோ உட்கார்ந்துகிட்டு ஜனாதிபதி முருமு சொல்லியாச்சுன்னா அந்த அம்மா சொல்லுச்சுன்னா என் உணர்வுக்கு நீங்க தீர்ப்பு சொல்லுவீங்களா அதிகாரம் என்கிற பெயரால் அதிகாரத்துக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா எதுக்கு நீதி என்பது என்ன தீர்ப்பு என்பது என்ன தண்டனை என்று எதை பத்தியுமான சிந்தனை இல்லாம இவங்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க அதனால இஸ்லாத்தினுடைய போக்கு என்பது நாட்டில் ஆட்சி முறை எப்படி வேண்டுமானாலும் அமையட்டும் ஆனால் ஆட்சி நடப்பது இறைவன் எப்படி வகுத்தளித்து தந்திருக்கிறானோ அந்த நேர்மையுடனும் நீதியுடனும் மட்டும்தான் நடைபெற வேண்டும் என்று சொல்லி தான் இஸ்லாம் வலியுறுத்தி மரணத்திற்கு பிறகு நீங்கள் பல்வேறு ஆட்சி தலைவர்கள் வந்தார்கள் இஸ்லாமிய தேசத்தில் ஆட்சி ஆள்வதற்கு முதன் முதலாக நபிகள் நெருங்கிய தோழர் அபுபக்கர் வந்தார் மக்களால் தேர்வு செய்யப்பட்டார் எல்லா மக்களும் நீங்களே ஒரு வகையில் சொன்னா ஜனநாயகம் அதற்கு பிறகு உமர் என்கிற ஆட்சித்தலைவர் வந்தார் மக்கள் யாரும் தேர்வு செய்யல அபு சொல்லி போனார் முந்தைய தலைவரே அப்பா நல்ல எனக்கு பிறகு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் ஆமா உமர் தான் அதனால உமரை எடுத்துக்கோங்க அப்படின்னு உமர் கையில பொறுப்பு கொடுத்துட்டு போனார் அப்போ ஒரு தனி நம்மளுடைய விருப்பத்தின் பேரில் ஆட்சி தலைவர் தலைமை உண்டாகிறது இரண்டாவது தலைமைக்கு பிறகு மூணாவது தலைமை உண்டாகிறது அலி அவருடைய தலைமையில் அது எப்படி நடந்துச்சு உமர் என்ன பண்ணாரு அபுபக்கர மாதிரி மக்களா அதுவும் இல்லை அபுபக்கரால் முன்மொழியப்பட்ட என்ன மாதிரியும் இல்லை ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு டீம் போட்டு நல்ல மக்கள் நீங்களா கூடி உட்கார்ந்து முடிவெடுத்து யாராவது ஒருத்தர் எடுத்துக்கோங்கப்பா கிட்டத்தட்ட கம்யூனிசம் மாதிரி உட்கார்ந்து முடிவெடுத்து அலி என்பவர்கள் தேர்வு செஞ்சாங்க அப்போ ஆட்சி முறை அமைவது எப்படியும் இருக்கலாம் தான் நபிகள் ஆயிரத்துக்கு பிறகான இந்த ஆட்சி முறைகள் ஒவ்வொன்றும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது ஆட்சி நிர்வாகம் இறைவனின் விதிப்படி நேர்மையும் நீதியும் நிறைந்ததாக அமைய வேண்டும் என்பதை இஸ்லாத்தின் கொள்கை கோட்பாங்க